ஹாய் Ammu Arasan families, எல்லாருக்கும் வணக்கம். ஸோ எல்லோரும் எப்படி இருக்கீங்க? பக்கத்தில் ஒரு ஆள் இல்லை பார்த்தீங்களா? நான் வந்து ஊருக்கு வந்துட்டேன். ஏன்னா வீட்டு வேலையாக நான் வந்துட்டேன். ஸோ நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க, ஏன் வீடியோ வரல போடலை அப்படின்னு. மறுபடியும் எங்களுக்குள்ள சண்டையெல்லாம் எதுவுமே கிடையாது. ஸோ சந்தோஷமாக தான் வந்து பார்த்திங்கன்னா ஊருக்கு வந்திருக்கேன். ஊருக்கு நம்மளுடைய வேலை இருக்குது. இப்போ வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா டைல்ஸ் போடுறது, டைல்ஸ் ஓட்டுற வேலை வந்து நம்மளுடைய வேலை. அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா நான் வந்துட்டேன். நானும் என் ஃப்ரெண்டுமே வந்துட்டோம். அவன் வந்து அவன் ஒய்ஃபுக்கு வளகாப்பு அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்துட்டான். பக்கத்தில் உங்களுக்கு தெரியும் காலிஸு, அவனுக்கு இல்லை அவன் ஒய்ஃபுக்கு வளகாப்பு அப்படின்னு சொல்லிட்டு அவனும் வந்தானா. சரி ஓகே, இந்த டைம் அவனும் வர்றான், நானும் நம்மளும் போயிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்தே அந்த வேலையை முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஊருக்கு வந்துட்டோம். ஓகே, அப்புறம் நிறைய பேர் வந்து கமெண்ட் சொல்லியிருந்தீங்கல்ல, காதலர் தினத்துக்கு வந்து அக்காவுக்கு நீங்கள் என்ன வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னு. இந்த வருஷம் மட்டும் இல்லை, இதுக்கு முன்னாடி எந்த வருஷத்துக்குமே லவ் பண்ணும்போதும் சரி, கல்யாணத்துக்கு அப்புறமும் சரி, காதலர் தினத்துக்குன்னு போய் நான் எதுவும் வாங்கி கொடுக்குறது, இந்த சர்ப்ரைஸாக கிஃப்ட் கொடுக்குறது அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. சும்மா லவ் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் பண்ணி பேசுவேன், கொஞ்ச நேரம் பேசிகிட்டே இருப்போம், இல்லை வருஷம் அப்படி இப்படின்னு ஏதாவது பேசிகிட்டே இருப்போம். அது அவ்வளோதான், அதோட முடிஞ்சுச்சு. அதுதான் காதலர் தினம். ஸோ எனக்கு வேணால் அவள் ஏதாவது வாங்கி கொடுத்துருக்காளே தவிர, பட்டு நான் எதுவும் வாங்கி கொடுத்தது கிடையாது. என்னடா இப்படி சொல்கிறீ அப்படின்னு நினைக்காதீங்க, உண்மையை தான் சொல்கிறேன். ஏன்னா அப்படி தான் லவ் பண்ணும்போது ஏதாவது ஒரு விஷயத்த அன்றைக்கின்னு வந்து மீட் பண்ணுறதே கஷ்டம் தான். அன்றைக்கி மீட்டிங்கே பண்ண மாட்டோம். அப்போ லவ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா காதல் தினம் அப்படின்னா அன்றைக்கி வந்து மீட் பண்ணவே முடியாது. ஏன் அப்படின்னா அன்றைக்கி வெளியில் போகிறோம், ஸ்கூல் போகிறோம், எப்படியாவது யாராவது தகவல் சொல்லிடுவாங்க இன்றைக்கி வந்து காலேஜுக்கு வரல அப்படின்னா. அப்போ யாராவது என்ன நினைப்பாங்க, ஸ்கூலில் மேமாக இருந்தாலும் சரி, இல்லை ஃப்ரெண்டாக இருந்தாலும் சரி, ஸோ இன்றைக்கின்னு காலேஜ் வரலைன்னா என்னென்ன எங்கே போயிருப்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு டவுட் வரும். அதனாலேயே வந்து இந்த மாதிரியான சில கேள்விகள்லாம் வரும். அப்படிங்கிறனாலே வந்து அன்னைக்குன்னு பார்த்து வேலை வெளியில் போக மாட்டோம். அவ்வளோதான். கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் என்னத்தை காதலர் தினம் கொண்டாடணும், இனிமேல் நம்ம மேரேஜ் டே தான் கொண்டாடணும், காதலர் தினம் கொண்டாடக்கூடாதுல்ல அப்படின்னு சொல்லி சமாளித்து அப்படியே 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 இத்தனை வருஷம் ஒரு 8 வருஷம் வந்து கடந்து அப்படியே கூப்பிட்டு வந்துட்டேன். நீங்கள் வேறு கமாண்டில் கேட்டு உசுப்பேத்தி விட்டீங்களா? அது வேறு ஃபோன் பண்ணி காதலர் தினத்தன்னைக்கு எனக்கு என்ன வாங்கி கொடுத்த, இங்கே பாரு, அதுலேயும் ஒரு கமாண்ட் வந்திருக்கு, எங்கள் மாமா வந்து எனக்கு என்னமோ வாங்கி கொடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அது என்ன வாங்கி கொடுத்தாங்கிறத சத்தியமாக மறந்துட்டேன், சாரி, கோச்சிக்கிறாதீங்க. ஸோ அந்த மாதிரி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நீங்கள் வேறு இந்த மாதிரி எனக்கு அது வாங்கி கொடுத்தாங்க இது வாங்கி கொடுத்தாங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணிடுறீங்களா? இங்கே பாரு, கமாண்டை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அதை வந்து எனக்கு அமுச்சு விட்றான். அமுச்சு விட்டு அவங்க காதலர்கள், அவங்க வந்து அவங்க தான் உண்மையாக லவ் பண்ணுறாங்க, அவங்க தான் வந்து புருஷன் பொண்டாட்டி, அவங்க தான் வந்து இப்போ என்ன அளவு கடந்த லவ் வச்சுருக்காங்க, நீ வந்து என்னை வந்து லவ்ங்கிற பேரை ஏமாற்றிக்கிட்டு இருக்க இப்படின்னு பல படத்தை வந்து ஓட்ட ஆரம்பிச்சிட்டா. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் நான் என் ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு ஒரு தர்த்தினி முடிச்சு நான் கூப்பிட்டு வந்தேன்ல, அவன் 1000 ஸ்டேட்டஸ் வைக்கிறான் அன்னைக்குன்னு, லவ்வர்ஸ் அன்னைக்கு.
லவ் you பொண்டாட்டி, மிஸ் you பொண்டாட்டி நான் வச்சு குமிச்சிக்கிட்டே இருக்கேன். அதையும் வேறு எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அவ அனுப்பிச்சி விட்றான். என்ன பண்ணுறேனே தெரில. ஸோ எப்படியா இருந்தாலும் நான் வீட்டுக்கு போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு gift வாங்கிட்டு தான் போகணும். என்ன gift பெருசாக வாங்க போகிறோம்? அங்கே போய் பக்கத்தில் ஒரு பிரியாணி போட்டு வாங்கிட்டு போனால் முடிஞ்சு போச்சு, ப்ராப்ளம் சால்வ்டு. அதுவும் மறந்துட்டோம் அப்படின்னா வீட்டுக்கு போனதுக்கப்புறம் இந்த வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் ஒரு ஐஸ்கிரீம் வாங்கிட்டு போனால் முடிஞ்சுச்சு, அவ்வளோதான் நம்ம gift. இதுக்கே வந்து நம்ம ஆள் பூரிப்பாயிருவாங்க. சரி ஓகே, இந்த ஒரு சின்ன விஷயத்தை உங்கள்ட்ட சொல்லணும் அப்படின்னு தான் அந்த வீடியோ. ஸோ நான் வந்து தனியாக இருக்கேன், அதனால தான் வந்து வீடியோ வரல. கண்டிப்பாக வந்து நம்ம வீட்டுக்கு டைல்ஸ் போடுறோம், நம்ம தான் டைல்ஸ் போடுறோம். டைல்ஸ்லாம் வந்து சூஸ் பண்ணிட்டேன். அந்த வீடியோலாம் வந்து நம்ம வீட்டுக்கு எப்படி டைல்ஸ் போடுறோம் அப்படிங்கிறதெல்லாம் நான் வந்து உங்கள்ட்ட ஷேர் பண்ணுறேன். ஓகேவா? Okay, bye.